ஒரு ஸ்போர்ட்ஸ், நீங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா அப்புறம் ஒரு தடகள பயிற்சியாளராக சொல்லுங்க, இவர் ஒரு கேள்வியை நிசார் வைக்கிறார், இது சாத்தியமாயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன நடந்திருக்கும் போக்கட்டுக்கு? உங்க மியூட்ல இருக்கு நிசாம்தீன்.
சரி, நண்பர்கள் எல்லாம் பேசுனதெல்லாம் கேட்டேன். ஒலிம்பிக் மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு போட்டிகளில் வந்து அரசியல் சதி அப்படிங்கிறதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. பல சர்வதேச போட்டிகளில் நம்ம கலந்துருக்கோம், தெரிஞ்சிருக்கு. பட்டு இந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்த மல்யுத்த வீராங்கனைக்கு நடந்தது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேட் லக்னு தான் சொல்ல முடியும். நான் எல்லா சர்வதேச இந்த உங்களோட டிபேட் உட்காரக்கு முன்னாடி எல்லா சர்வதேச மல்யுத்த வீரர்கள் ஏன் என்னோட செட்டில் இருந்தவங்கெல்லாம் கேட்டேன் என்ன அப்படிங்கிறப்போ, ஒவ்வொரு பவுட்டுக்கும் அது வந்து குத்துச்சண்டை ஆகட்டும், பளு தூக்குதல் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி மல்யுத்தம் ஆகட்டும், இவங்களுக்கு தான் அந்த பிஃபோர் காம்படிஷன் இந்த வெயிட் கேட்டகரி இது வேயிங் பண்ணுவாங்க. மார்னிங் வேயிங் பண்ணிடுவாங்க, ஆஃப்டர்நூன் காம்படிஷன். அந்த மாதிரி தான் இந்த அம்மாவுக்கு மார்னிங் வேயிங் பண்ணிவிட்டு அந்த இது போட்டில் கரெக்டாக தான் போயிட்டாங்க. அடுத்த ஃபைனல்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் வெயிட் போட்டிருக்காங்க. வெயிட் போட்டோன்னே she has 2.7 something ஜாஸ்தியாக இருந்தோடனே she try to reduced. அவர் அந்த அம்மாவுக்கு தேவையான அளவுக்கு அந்த டைம் கொடுத்துருக்காங்க டு ரெடியூஸ் பிஃபோர் பவுட். அந்த வே பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டைம் கொடுத்துருக்காங்க. ஹியூமன் தானே, ஒரே இதில் ஓவர் the நைட்லாம் வந்து ஒரு 2.5 kgலாம் கம்மி பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஒரு நண்பர் நிசார் சொன்ன மாதிரி இந்த வெயிட் எப்படி ஏறிச்சு, இதனால் எதனால், இந்த ஃபுட்டு கொடுத்ததுனாலயா, நியூட்ரிஷன்னாலயா, இல்லை இந்த ஏதாவது ஸ்டெராய்ட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது இது வந்து ஒரு அனுமானத்தில் நம்ம பேசலாம். போகத் வாயை திறக்காம எதுவும் தெரியாது. போகத்தோட நியூட்ரிஷன் அவங்க சொல்லாமல் ஒன்றும் தெரியாது. இது அவர் சொன்ன மாதிரி இதில் ஏதாவது தவறு நடந்தால் அது கண்டிப்பாக வெளியே வரும். பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு நான் இன்டர்நேஷ்னல் அத்லட்டா, ஃபார்மர் இன்டர்நேஷ்னல் அத்லட்டா, இல்லை அப்புறம் சர்வதேச தடவில் பேசுகிறேன், எனக்கு வந்து இந்த இதில் வந்து இன்சிடென்ட் ஆனது வந்து அது ஒரு பேட் லக் தான் சொல்ல முடியும். அவரோட கவனக்குறைவுன்னு சொல்ல முடியாது. It happens, அவ்வளோதான். ஒலிம்பிக் மாதிரி போட்டில் வந்து சதி பண்ணணும் அதெல்லாம் நடக்க வாய்ப்புகளே கிடையாது. ஒலிம்பிக் மாதிரி பிளாட்ஃபார்மில் நடக்க வேற ஏதாவது உள்ளூர் போட்டிகளில் வேற சர்வதேச போட்டிகள் நடக்க வாய்ப்பு இருக்க ஒழிய, ஏன்னா நீங்கள் இந்த ஜெண்டரை பற்றி கூட பேசுனீங்க, இந்த லேடி அத்லெட் அதை பற்றி. ஒலிம்பிக்ஸில் ஊக்கமருந்து சோதனை நடத்துவாங்க. ஆனால் மகளிர்களுக்கு மட்டும்தான் கைனகாலஜிஸ்ட் டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. கைனகாலஜிஸ்ட் டெஸ்ட் பண்ணி அவங்களுடைய வெதர் தேர் ஃபெமினைன் இருக்கா இல்லையா, ஜெண்டர் டெஸ்ட்டுக்கு வந்து அதை விமனுக்கு கண்டிப்பாக அது பண்ணுவாங்க. ஏன்னா பல வேலைவாய்ப்பு கொடுக்குற நிறுவனங்களை நாங்களே அது பண்ணுறோம். ஒரு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுறப்போ கைனகாலஜி டெஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி சில சம்பவங்கள் நாங்களுக்கு நடந்திருக்கு, அதனால அது பண்ணுறோம். அதனால இதெல்லாம் தாண்டி ஏதாவது தவறு நடக்கும் அப்படின்னால ஒலிம்பிக் மாதிரி போட்டிகளில் வாய்ப்பு நான் சொல்றது கிடையவே கிடையாது. மிகவும் மிகவும் கடினம்.
ஸோ வினோத் போகத், அந்த வினேஷ் போகத்தோட அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அந்த 100 கிராம்ஸ் அப்படிங்கிறதா 150 கிராம் whatever it is அது. ஆனால் அந்த அம்மா வந்து அந்த வேயிங் முன்னாடி 2 கிலோ 2+ கேஜியில் இருந்திருக்காங்க. அந்த ஹோல் the night அவங்க சொன்ன மாதிரி ஏன்னா அந்த பாக்ஸர்ஸ் வெயிட் லிஃப்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெயிங் போடுறதுக்கு முன்னாடி போயிட்டு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஸ்விம்மிங் பூல்லேயே கிடப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க, வெறும் லிக்விடாக சாப்பிடுவாங்க, இல்லைன்னா கம்பளி போட்டுட்டு மொட்டை வெயிலில் இருப்பாங்க. So they have to sweat out, அந்த கம்ப்ளீட் நீர் சத்து போய் பாடி வெயிட் போகிறப்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ 100 கிராம்ஸ்லாம் சான்ஸே இல்லை. அது அது அது
இல்லை, இது போலண்டில் ஒரு ஓப்பன் சாம்பியன்ஷிப்பில் வந்து மேரி கோம்க்கு இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்து அவங்க இந்த 2.5 kgயை வந்து அவங்க நைட் ஃபுல்லாக ஸ்கிப்பிங் பண்ணி குறைச்சதா அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அது ரெஃபரன்ஸில் வருது. ஆனால் அது எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லைல்ல, அது எல்லாரோட பாடி ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்கு அது டிஃபர் ஆகும்ல. இந்த சுச்சுவேஷனை எப்படி தான் ஹேண்டில் பண்ணுவீங்க அத்லெட்ஸ் அப்போ?
ஆக்சுவலாக இது வந்து ஃபர்ஸ்ட் நான் ஆஸ் அ பிளேயர் நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் வந்து ஒரு ஸ்டெப் போகிறப்போ I should be என்னோட இது ஆக்சுவலி இந்த ஒலிம்பிக் வில்லேஜ்குள்ளே யாரும் அவ்வளோ சர்வசாதாரணமாக நுழைஞ்சிட முடியாதுங்க. அது வந்து நமக்கு எப்படி இந்த Z+ பாதுகாப்பு அந்த மாதிரி ஒலிம்பிக் வில்லேஜில் ஒரு ஈ காக்கா கூட நுழைஞ்சிட முடியாது. யாரும் வெளியால் போய் எதுவும் சாப்பிட பார்க்கவே முடியாது. ஆஸ் அ ஒலிம்பிக் 2012 ஒலிம்பிக் டீம் கோச்சாக போயிருந்திருக்கேன், எனக்கு தெரியும். ஒலிம்பிக் வில்லேஜில் அந்த அக்ரடேஷன் இல்லாமல் யாரும் நுழையவே முடியாது. அது எந்த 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 கண்ட்ரியோட எந்த டிகிரி இருந்தாலும் நுழைய முடியாது, unless until high command permission இல்லாமல். அது மேலே இந்த மல்யுத்த வீராங்கனை போய் யாராவது வெளியில இருந்து ஏதாவது கொடுத்துருப்பாங்க, அதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை. இன்சைடில் இந்த ஆக்சுவலி நேச்சுரலாக என்ன பண்ணால் வெயிட் குறைக்க முடியல. நீங்கள் சொன்ன மாதிரி மேரி கோம்னால நம்ம 3 கிலோ 4 கிலோ குறைச்ச ஆளுங்கள்லாம் இருக்காங்க வெயிட் வேயிங்கில். அந்த மாதிரி நம்ம வெயிட் லிஃப்டர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். மேரி கோம் குறைச்சிருக்காங்க. அது எல்லாத்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி முடியாது. It happens. அந்த she tried, இதுக்கு மேலே ட்ரை பண்ணியிருந்தோம்னா அவளோட ஹெல்த் வேற பார்ட்டுக்கு வந்து டைவர்ட் ஆயிருந்திருக்கலாம். ஸோ கடைசியில் முடியல. She tried her best to give medal for the country. அந்த இது நடக்கலை. அதுக்கு தான் நம்ம வருத்தப்படலாமே ஒழிய இதில் வந்து ஒரு சதி இருக்கும், ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னுடைய கருத்து இது.
இல்லை, ஏற்கனவே நடந்த இன்சிடென்ட்ஸை வச்சு எல்லாருமே இதை பார்ப்பாங்கங்கிறது ஒன்று தானே. அது வந்து அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருச்சுன்னா அரசு அவங்க பக்கம் நிற்குதுன்னு பார்க்கறது இயல்பான ஒரு பார்வை தானே வரும்.
இல்லை, இவர் நண்பர் ஸ்ரீகாந்த் சொன்ன மாதிரி இப்போ காக்கா உட்கார பனம்பழம் உள்ள கதை, அவ்வளோதான் இது. இந்த உதாரணமாக சொல்லணும், அவ்வளோதான். அந்த நிகழ்ச்சிகளை வந்து இதோட கோர்வையாக கோக்கவே கூடாது. ஒரு வீராங்கனை வந்து நீங்கள் வந்து இந்தியாவிலேயே வந்து முடக்கணும்னு நினச்சா அது ஈஸியாக முடக்கிடலாங்க. அந்த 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 வீராங்கனைக்கு வந்து அது இல்லை இது இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லி இல்லை ஒழுங்கு நடவடிக்கைன்னு சொல்லி ஏதாவது தாராளமாக வந்து அந்த ஒலிம்பிக் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணால் பண்ணலாம். அதெல்லாம் யாரும் பண்ணல. அந்த அம்மாவுக்கு எல்லாமே அவங்க அந்த போராட்டங்கிற அது யாரும் மைண்ட் பண்ணல. அடுத்தது அந்த அதை மறந்துட்டு அவங்க வந்து she again back on the field, இந்த களத்துக்கு வந்து முன்னேறி தன்னுடைய திறமை.
இருக்கு அவங்களுக்கு. செந்தில் சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியமானதுல, ரெஸ்லிங்ல பெண்கள் ரொம்ப குறைவு, ஒரு குறிப்பிட்ட பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க, ஒரு கேட்டகரிக்கே ஒருத்தவங்கள தான் அனுப்ப முடிகிற அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அது உங்களுக்கு தெரியாதது இல்லை இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது அவங்க இதற்கான காரணங்களையும் யோசிக்கத்தானே செய்வாங்க.
இல்ல, ஒலிம்பிக் மாதிரி போட்டியில வந்து இந்த தகுதி பெற்று போறது வந்து ரொம்ப கம்மி. இப்ப இந்தியாவுக்குன்னு ஒரு ஸ்லாட் கொடுத்துருவாங்க. ஒரு ரெஸ்லிங்க்குன்னா இத்தனை பேர் தான், பாக்ஸிங்னா இத்தனை பேர் தான், அத்லெட்டிக்ஸ்னா அந்த குவாலிஃபை பண்ற அந்த ஒன்று அந்த ஸ்லாட் இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரி 1000 பேர்லாம் கூட்டு போக முடியாது ஒலிம்பிக்ஸ்ல.
நிஜாமுதீன் சார், ஆசியா நீங்கள் இல்லை ஸ்போர்ட்ஸை பற்றி தெரிஞ்சவருங்கிறது
ஒலிம்பிக்குன்னு ஏ கிரேட்
ரெண்டு பேரும்
எனக்கு ஒரு டவுட்டு தான், எனக்கு கேள்வி கூட இல்லை, டவுட்டு தான். இப்போ ஒரு இந்த மாதிரி மல்யுத்த போட்டிகளில் சர்வதேச அதுவும் ஒலிம்பிக் மாதிரியான போட்டியில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுடைய உணவு உள்ளிட்டவற்றை பார்த்துக்கிறதுக்குன்னு தான் அங்கே வந்து ஊட்டச்சத்து நிபுணரும் மருத்துவர் இருக்கிறாங்க, டயட்டிஷியன், ரைட்? இப்போ இவங்களுடைய எடை இவ்வளோ தான் இருக்கணுங்கிறதுல அவங்க கவனமாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இவங்களுடைய அதுக்கேற்ற மாதிரி தான் அளந்து அளந்து உணவு தண்ணீர் வரை கொடுப்பாங்க. இப்போ இவங்களுடைய உடல் எடை கூடி இருக்குது அப்படின்னா அதுக்கு யார் ரெஸ்பான்ஸ் சார், யார் பொறுப்பெடுத்துக்கணும்?
சார். இதை ஒலிம்பிக் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒலிம்பிக் வில்லேஜில் இருந்தவங்கிற ஒரு இதில் சொல்கிறேன், அங்கே வந்து பின்னாடியே ஊட்டச்சத்து நிபுணர் எல்லாம் இருப்பாங்க. டீமில் நாங்கள் எல்லாமே இருப்போம். ஃபிசியோதெரபிஸ்ட் இருப்பாங்க, டாக்டர் இருப்பாங்க, ஊட்டச்சத்து நிபுணர் இருப்பாங்க, மெசாஜர் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. பட் அந்த மெஸ்ஸுக்கு போகிறது வந்து நான் தான் போவேன். நான் போய் என்ன சாப்பிட்றேங்கிறத வந்து ஊட்டச்சத்து நிபுணர் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். யார் வந்து அவ்வளோலாம் நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம். இப்போ நான் கோச் போகிறேன், அத்லெட்ஸ்
அப்போ அது தவறு தானே?
தவறு தானே சார்?
அது தவறு தானே?
அப்போ தப்பு தானே அது?
ஃபாலோ பண்ணலைன்னா அது தவறு தானே?
நான் கேட்ட கொஸ்டினுக்கு வந்துட்டுச்சு ஆன்சரு.
அதானே டியூட்டி.
நான் கேட்டது அதான் கேட்டேன்.
கேளுங்க,
ஃபுட்டு வந்துட்டு 1 kg வரைக்கும் தான் மேலே எடுத்துக்க முடியும், 2.7 எப்படி வந்ததுன்னு தான் கேட்குறேன் நான். அந்த கேள்விக்கு தான் நீங்கள் ஒரு நேஷனல் கோச் இன்டர்நேஷனல் போயிருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் வந்துட்டு சம்திங் அட்ஜஸ்ட் பண்ண பார்க்குறீங்க.
சாப்பிட்றது நான் தானே சார். ஆமா, இல்ல இல்ல
ஸ்போர்ட்ஸ்
அவர் எதுக்கு அட்ஜஸ்ட்
இல்ல அட்ஜஸ்ட் பண்ணல,
ரீதியாக நான் கேட்குறேன் கொஸ்டின்
பண்ணல?
சாப்பிட்றது நான் தானே சார். எனக்கு தெரியணும் இல்லையா, நான் நாளைக்கு எனக்கு காம்படிஷன் அப்படின்னா எத்தனை மணிக்கு நான் தூங்கணும், இல்ல இல்ல நான் என்ன இருங்க, நீங்க ரெஸ்பான்சிபிள் வந்து ஊட்டச்சத்து நிபுணர், coach, whatever it is, as a responsible athlete.
சார்.
Vinesh Phogat is not a new for this Olympic field.
Sir அவங்க சொல்லியிருக்கிறாங்க எனக்கு வந்துட்டு என்னுடைய டயட்டிஷியன் அனுப்புங்க, என்னுடைய கோச்சை வந்து வர விட மாட்டேங்கிறாங்க, என்னுடைய டயட்டிஷியன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு
போன
அந்த ட்விட்டை கூட செந்தில் சுட்டி காண்பித்தார் இல்லையா, அதுதான்.
டோப் கொடுத்துருவாங்களான்னு அவங்க கமெண்ட்டே கொடுத்துருக்குறாங்க. அவங்க கமெண்ட்டே கொடுத்துருக்குறாங்க சார்.
ஓ அது
கமெண்ட்டை வச்சு தான் நாங்கள் பேசுகிறோம், சாதாரணமாக பேசல சார்.
பேசுவோம் பேசுவோம்
ஏன்னா ஊட்டச்சத்து நிபுணரோ இவங்களா வந்து கொடுக்கறது இல்ல, சாப்பிட்றதுக்கு நாங்க எடுத்து கொடுக்கறது இல்ல, கோச் கொடுக்கறது இல்ல, அது அவங்களா போய் எடுத்துக்கிறது தான்.
இல்லை ரொம்ப டயர்டாக
அவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிள் இருக்கும்.
பேசுவோம்
இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நியூட்ரிஷன் டயட்டிஷியன் யார் இருக்கிறாரோ அவர் ஏதாவது ஒரு ஃபுட் கொடுத்து அதனால வந்து
பேசுவோம்
யா, அதான் நான் சொன்னேன்.
2.7 இன்க்ரீஸ் ஆயிருக்க மாதிரி தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
அந்த அம்மா வினோஷ் பகவத் வந்து சொல்லாம எதுவுமே நமக்கு தெரியாது. She has to
பேசுவோம்.
கண்டிப்பாக அதை தான் நான் சொன்னேன்.
open.
அவரே அதை சொன்னாரு, பேசுவோம்.